என்னடி ஏதோ ஜெக்கு மாதிரி இருக்கு?
ஏங்க அது அலாவுதீன் அற்புத விளக்குங்க.
ஓ, அப்போ தேய்ச்சா பூதம் வருமா?
ஆமாங்க, எடுத்துட்டு வாங்க.
இரு எடுத்துட்டு வரேன். இரு தேய்க்கிறேன்.
நான் தான் பூதம்.
என்னடி உங்க ஒப்ப மாதிரி இருக்கான், பார்ட் டைம் ஜாப் பார்க்கறானா?
ஏங்க
உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, தரேன்.
என்ன கேட்டாலும் கொடுப்பியா?
என்ன கேட்டாலும் கொடுப்பியா?
ஆமா கிழவி, முதல்ல நீ கேளு.
எனக்கு ஒரு கோடி ரூபா அக்கௌண்ட்ல பணம் வேணும்.
அப்படியாகட்டும்.
ஏங்க பணம் வந்துட்டுங்க.
கிழவா, அடுத்து நீ கேளு.
எனக்கு எனக்கும் வயசு அறுபது, இவளுக்கும் வயசு அறுபது. என்னை விட ஒரு முப்பது வயசு கம்மியாக ஒரு பொண்ணு வேணும்.
அடப்பாவி.
அப்படியாகட்டும்.
எங்க எங்க பொண்ணுங்க பொண்ணுங்க பொண்ணு.
கிழவா கொஞ்சம் இரு. உனக்கு இப்ப வயசு தொண்ணூறு, அவங்களுக்கு அறுபது. உன் கணக்குப்படி எல்லாம் சரியா போச்சு. <laughs>